Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக பலகாரம் செய்கிறதுக்காக ஒரு அக்காவை வர வச்சு அவங்க கிட்ட பலகாரம் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம நிலா வந்து அவங்க ஃபேமிலியை நினச்சி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. உடனே நிலா வந்து என்ன சவுண்ட் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. அங்கே பலகாரம் அரேஞ்ச் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே நிலா என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாமே சோழன் அண்ணா தான் அண்ணி ஏற்பாடு பண்ணாங்க, நீங்கள் தான் உங்கள் வீட்டில் இருக்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணீங்களாமே, அதனால இப்படி பண்ணாங்கன்னு சொன்னதும் நிலாவுக்கு சாஃப்ட் கார்னர் நம்ம சோழன் மேலே வருது. இப்போ எல்லாருமே முறுக்கு அதிரசம் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது நல்லா சொல்லி பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. இதை நினச்சி அடுத்த நாள் காலையில் ஆகுது. எல்லாரும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு நிலா ஒவ்வொருத்தருக்கா ட்ரெஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சோழன் வந்து எல்லாருக்கும் ட்ரெஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களுக்கு ட்ரெஸ்ஸை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து நம்ம நிலாவுக்கு வந்து ட்ரெஸ் கொடுக்குறாங்க. எல்லாரும் போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னதும் நடேசன் மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. அங்கிள் எந்திரிங்க அங்கிள், இன்னைக்கு தீபாவளி, இன்னைக்காவது சீக்கிரம் குளிச்சுட்டு இந்த புது ட்ரெஸ்ஸை போடுங்கன்னு சொல்றாங்க. என்னம்மா நீ ஒரே மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கே, சரி குடுமா போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு நடேசனும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா எல்லாரும் குளிச்சுட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மாறி மாறி எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறதோ செல்ஃபி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே செல்ஃபி ஃபோட்டோன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல நிலா இருக்காங்க. இப்போ நிலா எல்லார் கூடயும் சேர்ந்து நின்று எடுக்கிறாங்க. இப்போ உடனே நிலா கிட்ட வந்து சோழன், ஏங்க நீயும் நானும் சேர்ந்து எடுக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன, தாராளமாக எடுக்கலாம் வாங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக வந்து ஃபோட்டோ செல்ஃபி எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்து இருக்காங்க. இதை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் சோழன் இருக்காங்க. இப்போ வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பல்லவன் வந்து, நாங்களும் தீபாவளி இப்போ மாதிரி எப்பவுமே கொண்டாடுறது கிடையாது அண்ணி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, கண்டிப்பாக கவலைப்படாத பல்லவா, இனி எல்லா தீபாவளி இந்த மாதிரி தான் கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு எல்லாரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. பல்லவனுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு பல்லவன் வேறு லெவலில் சந்தோஷமா தீபாவளி எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியா அவங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.